அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் இறுதி செய்து வைத்துள்ள தொகுதிகள் மற்றும் வேட்பாளர்களின் பட்டியல். திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரும் தேர்தலில் வெற்றி பெற்று தனது மாநில அங்கீகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்து வருகிறது. 18வது மக்களவைத் தேர்தலில் இரு நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. அந்த அந்தஸ்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் வரும் தேர்தலில் 8% வாக்கை பெற வேண்டும். அப்படி இல்லை என்றால் 7 அல்லது 8 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். 8% வாக்கு வங்கியை பெற வேண்டும் என்றால் 30க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் போட்டியிட வேண்டும். அவ்வளவு தொகுதிகளை திமுக ஒதுக்காது. அதற்கு பதிலாக 7 அல்லது 8 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்றால் 10 தொகுதிகளையாவது பெற வேண்டும். எனவே திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனக்கு 10 தொகுதிகள் வேண்டும் என தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். ஆனால் திமுகவோ தங்கள் கூட்டணியில் 15 கட்சிகள் உள்ளது. மேலும் தேர்தல் சமயத்தில் பல கட்சிகள் வரலாம். அவர்கள் அனைவரும் வந்தால் நமக்கான தொகுதி மேலும் அதிகப்படுத்த முடியாது. இருக்கின்ற தொகுதியில் தான் போட்டியிட வேண்டும், இருப்பதை தான் பிரித்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முரண்டு பிடித்தால் மேலும் ஒரு 2 தொகுதிகளை கொடுக்கலாம். அதாவது சென்ற தேர்தலில் 6 தொகுதிகளை கொடுத்திருந்தார்கள். இந்த தேர்தலில் ஒரு 8 தொகுதிகளை கொடுக்கலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களோ எப்படியேனும் அதிக தொகுதிகளை பெற்றுவிட வேண்டும் என்பதில் முனைப்பாக செயல்பட்டு வருகிறார். அவர்கள் நினைப்பது இரட்டை இலக்கத்திலான தொகுதி, 10 10ற்கு மேற்பட்ட தொகுதிகள் கொடுத்தால் போதும் என்ற எண்ணத்தில் இருந்து வருகிறார்கள். ஆனால் திமுகவோ 10 தொகுதிகளை தராது என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் திமுக எத்தனை தொகுதிகளை கொடுத்தாலும் அது இருக்கட்டும், அதற்கு முன்பாக நாம் ஒரு 25 தொகுதிகளை தயார் செய்து அந்த தொகுதிகளுக்கான வேட்பாளர்களையும் தயார் செய்து வைத்து விடுவோம். திமுக எந்த தொகுதிகளை கொடுத்தாலும் பின்பு அந்த தொகுதிக்கான வேட்பாளரை நாம் தேடுவது சற்று சிரமமாக இருக்கும். அதனால் தற்பொழுதே தயாரித்து வைத்துக் கொள்வோம். திமுக எந்த தொகுதிகளை ஒதுக்கினாலும் உடனடியாக அந்த வேட்பாளரை அறிவித்து விடலாம் என்ற எண்ணத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தற்பொழுதே தங்களுக்கு செல்வாக்குள்ள 20 தொகுதிகளுக்கான பட்டியலை தயார் செய்து அதற்கான வேட்பாளர்களையும் தயார் செய்து வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் தயார் செய்துள்ள வேட்பாளர்களின் தொகுதிகள் மற்றும் வேட்பாளர்களின் பட்டியலை காணலாம். குன்னம் தொகுதியில் அக்கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் போட்டியிடலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. ஆனால் இதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவே. வானூர் தொகுதி வன்னியரசு சென்ற முறை போட்டியிட்டு இங்கு அவர் தோல்வியை தழுவியிருந்தார். திருப்பெரும்புதூர் தொகுதி வீரகுமார், அரக்கோணம் தொகுதி கௌதம சென்னா, இவர் சென்ற முறை அந்த தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். வேளச்சேரி தொகுதி எழில் கரோலின், கேவி குப்பம் தொகுதி கோவேந்தன், சோளிங்கர் தொகுதி மா தமிழரசன், வந்தவாசி தொகுதி மேத்தா ரமேஷ், ஊத்தங்கரை தொகுதி சூரியவளவன், அரூர் தொகுதி காந்தி, சேலம் தெற்கு தொகுதி இமயவர்மன், ஆத்தூர் தொகுதி திருமா மனோஜ், ராசிபுரம் தொகுதி நீலவானத்து நிலவன், துறையூர் தொகுதி அன்பு செல்வம், கள்ளக்குறிச்சி தொகுதி அறிவுக்கரசு, திருவள்ளூர் தொகுதி சுடர் ஒளி, பொன்னேரி தொகுதி செந்தில்குமார், திருப்போரூர் தொகுதி எஸ்.எஸ். பாலாஜி. இவர் சென்ற முறை அங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்று தற்பொழுது அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். மீண்டும் இவர் இதே தொகுதியில் போட்டியிடுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. செய்யூர் தொகுதி பனையூர் பாபு, இவரும் இந்த தொகுதியின் சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். மீண்டும் அவர் அதே தொகுதியில் போட்டியிடுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. பரமக்குடி தொகுதி இருளன், சோழவந்தான் தொகுதி பாண்டியம்மாள், காட்டுமன்னார் கோவில் அக்கட்சியின் பொதுச் செயலாளரான திரு சிந்தனை செல்வன், அவரும் சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற கட்சி தலைவராகவும் இருந்து வருகிறார். நாகப்பட்டினம் தொகுதி ஆளூர் ஷானவாஸ், அவரும் அந்த தொகுதியின் சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். இந்த முறையும் அவர் அதே தொகுதியில் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. திருவிடைமருதூர் தொகுதி விவேகானந்தன், மானாமதுரை தொகுதி பகலவன் என்ற 25 தொகுதிகளை தயார் செய்து அந்த 25 தொகுதிகளுக்குமான வேட்பாளர்களையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தயாரித்து வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. திமுக இந்த 25 தொகுதிகளில் எந்த தொகுதியை ஒதுக்கினாலும் அந்த வேட்பாளரை அறிவித்து போட்டியிடுவார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. திமுக அதிகபட்சமாக 8 தொகுதிகளைத்தான் ஒதுக்குவார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் வட தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பெருத்த செல்வாக்கு உள்ளது. வட தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஈடு இணையாக இவர்கள் உள்ளார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி அமைத்தது. பாட்டாளி மக்கள் கட்சியை டேக்கல் செய்ததே விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான் என்று கூறப்பட்டு வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அதிக ஆஃபர் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம் என அனைத்து கட்சியினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினை அழைத்து வருகிறார்கள். ஆனால் திருமாவளவன் அவர்கள் தாங்கள் தொடர்ந்து திமுக கூட்டணியில்தான் இருப்போம் என உறுதியாக அறிவித்துவிட்டார். நன்றி.